Prakash ராய்னு ஒரு நடிகர், அவர் யார் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தமிழகத்திற்குள்ள வந்து பேசுறதுக்கு? இதே வந்து இங்க இருக்கிற நடிகர்கள் கர்நாடகாவில் போயிட்டு கர்நாடகா அரசியலை பற்றி விமர்சித்தால் பேசாம இருப்பாங்களா? இவர்கள் என்ன பேசினாலும் சரி, 4ஆம் தேதிக்கு அப்புறம் ராகுல் இந்தியாவிலிருந்து பறந்து அவர் எங்கேயாவது ரெஸ்ட்டுக்கு போயிடுவார். அதற்கப்புறம் இங்க இருக்கிற கூட்டணியெல்லாம் வாயை மூடிட்டு கப்ஸ்டிப்னு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. இதுதான் நடக்க போகிறது. காசு கொடுத்தா என்ன வேணாலும் பேசுவாங்க. கூலிக்கு மாரடிக்கும் கூட்டம்னு சொன்னா அது உண்மைதான் அந்த நடிகர்களுக்கெல்லாம். அது எல்லாரும் இப்போ என்னன்னா, நாங்கள் வந்து ரஃபாவை காப்பாற்றுறோம்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் எல்லா சமூக ஊடகங்களில் பதிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண்ணை தெரு தெருவாக அரைகுறையாக வந்து போட்டு சித்திரவதைப்படுத்துறாங்க. நாம எல்லாம் அதை பார்த்தோம். அப்போ இந்த நடிகைகள்லாம் எங்கே போனாங்க? யாராவது ஒருத்தர் குரல் கொடுத்துருப்பாங்களா? இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தானில் இந்து பெண்கள் வந்து கற்பழிக்கப்படுகிறார்கள், மதமாற்றப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த நடிகைகள்ல யாராவது ஒருத்தவங்க வந்து அதுக்காக வாயை திறந்து பேசியிருப்பாங்களா? 60 ஆண்டு காலமா திராவிட கட்சிகள் தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து காங்கிரஸ் இருந்தாங்க, திராவிட கட்சிகள், பாஜகலாம் இங்க ஆட்சிக்கே வரல. அப்ப இந்த ஆட்சியில இருந்த கட்சிகள் எல்லாம் இருந்தாலும் கூட இவர்களெல்லாம் நசுக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள் தான். அப்ப என்ன சமூக நீதி அவங்க நிலைநாட்டினாங்கன்னு கூட தெரியல. பிரகாஷ் ராய்க்கு என்ன அருகதை இருக்கு என்றே தெரியல. 2 படத்துல நடிச்சா நீங்க பெரிய ஆள் ஆயிடுவீங்களா? அதுவும் நம்முடைய பாரத பிரதமரை பற்றி கேவலமாக பேசுவதற்கு இவர் யாருன்னே தெரியல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அவர். நீங்க வந்து டெபாசிட் போன ஒரு இது அரசியல்வாதி. அது நீங்க அரசியல் என்ன டெபாசிட் இழந்திருக்கீங்க. Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பிரதமர் கன்னியாகுமரியில் வந்து 2 நாள் தியானத்தை முடித்து வெளியே வருகிறார். ஆனால் அந்த 2 நாள் அவர் தியானம் பண்ற நேரத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களும் சரி, ஊடகங்களில் சில பேரும் சரி, அவரை பற்றி பரப்பாத விஷயங்களே கிடையாது. மிக கேவலமாக, மிக மிக மோசமாக அவரை தரைக்குறைவாக வந்து எல்லாரும் பதிவிட்டிருக்காங்க. அவர் தியானம் பண்றதை வந்து என்னமோ செய்யக்கூடாத ஒரு விஷயத்தை செய்த மாதிரி வந்து எல்லாரும் அதை பொது வழியில பேசி, அதுலேயும் அவரை வந்து அவருடைய நம்பிக்கையை, மத நம்பிக்கையை கொச்சப்படுத்தி, தியானத்தை வந்து வேற மாதிரியெல்லாம் சித்தரித்து, இவர் தன்னை தானே வந்து வெளியில காமிச்சுக்கிறதுக்காகவும் விளம்பரத்திற்காகவும் தான் நம்முடைய பிரதமர் இப்படியெல்லாம் செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி ஒரு வழியா அதுவும் முடிந்து விட்டது. ஆனால் பிரதமருக்கு இது ஒன்றும் புதிதல்ல. ஒவ்வொரு தடவையும் அவர் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எங்காவது ஒரு இடத்தில் போய் அவர் 2 நாள் 3 நாள் தியானத்தில் அமர்ந்து விட்டு வருவது என்பது வாடிக்கையாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது 3வது முறையாக அப்படி போகிறாரு. அப்படி 3வது முறையாக அவர் வந்த இடம் கன்னியாகுமரி. அங்கே விவேகானந்தர் பாறையில் விவேகானந்தர் தியானம் இருந்த இடத்தில் அங்கே வந்து தியானம் செய்ய வேண்டும் என்பது அவருடைய ஆசையாக இருந்திருக்கிறது. அதற்காக அவர் அதை தேர்ந்தெடுத்து வருகிறார். அதற்குள் இங்கே தமிழகத்தில் இவர்கள் நமக்கு வந்து ஒரு விஷயம் புரியல. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தினர்களை உபசரிப்பது தான் நம்மளுடைய கலாச்சாரத்தில் இருந்தது. ஆனால் இப்போ போக போக பார்த்தீங்கன்னா மோடி வெறுப்பு என்பது எப்படி ஆகுதுன்னா, அவர் ஊருக்குள்ள வந்தாலே அவரை பத்தி மோசமாக பேசுவது, கேலி பண்ணுவது, கிண்டல் செய்வது, கேவலமாக சித்தரிப்பது என்று ஒரு கேவலமான ஒரு மனப்போக்கை வந்து இந்த திராவிட கட்சிகள் வந்து மனசுல விதைச்சிட்டாங்க. இதை நாம எப்படி, இது திராவிட கலாச்சாரம் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக தமிழர் கலாச்சாரம் கிடையவே கிடையாது. தமிழர்கள் அப்படி யாரையுமே புண்படுத்த மாட்டார்கள், கேவலமாக பேச மாட்டார்கள். திராவிட கட்சிகள் இதை தான் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது தமிழர்களுக்கு. இதுல இந்த பிரகாஷ் ராய்னு ஒரு நடிகர், கர்நாடகாவை சேர்ந்தவர், தமிழில் சில படங்கள் நடித்திருக்கிறார். அவர் யார் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தமிழகத்திற்குள்ள வந்து பேசுறதுக்கு? இதே வந்து இங்க இருக்கிற நடிகர்கள் கர்நாடகாவில் போயிட்டு கர்நாடகா அரசியலை பற்றி விமர்சித்தால் பேசாம இருப்பாங்களா? கர்நாடகாவில் போய் பேசினா அமைதியாக இருப்பாங்களா? இல்லை அங்க இருக்கிற கன்னடிகர்களுக்கு போய் இவங்க அட்வைஸ் பண்ணா கேட்பாங்களா? இங்க இருக்கும் தமிழ் நடிகர்கள் யாராவது ஒருத்தர் போய் அங்க பண்ண சொல்லுங்க பார்ப்போம், யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனா கர்நாடகாவில் இருக்கிற நடிகர்லாம் நமக்கு வந்து அட்வைஸ் சொல்ற அளவுக்கு இங்க ஆயிடுச்சு. ஏன்னா இங்க இருக்கிற திராவிட கட்சிக்காரங்க அப்படி வளர்த்து விட்டுட்டாங்க. பிரகாஷ் ராய்க்கு என்ன அருகதை இருக்கு என்றே தெரியல. 2 படத்துல நடிச்சா நீங்க பெரிய ஆள் ஆயிடுவீங்களா? அதுவும் நம்முடைய பாரத பிரதமரை பற்றி கேவலமாக பேசுவதற்கு இவர் யாருன்னே தெரியல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அவர். நீங்க வந்து டெபாசிட் போன ஒரு இது அரசியல்வாதி, அது நீங்க அரசியல் நின்று டெபாசிட் இழந்திருக்கீங்க. உங்களுக்கு கர்நாடகத்திலேயே யாரும் உங்களை சீன்றது கிடையாது. நீங்க வந்து பிரதமரை தியானம் பண்றதை வந்து அவர் இதுக்காக விளம்பரத்துக்கு பண்றாரு, நடிக்கிறாரு, கேமரா. இப்ப ராகுல் காந்தி வெளியே போகும்போது என்ன கேமரா இல்லாமலா போறாரு? இல்ல பிரியங்கா காந்தி கேமரா இல்லாம போறாரு? அவர் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளணும். அவர் ஒரு பிரதமர், நம்ம அவருக்கான பாதுகாப்பு என்பதை நாம் கொடுத்தே ஆக வேண்டும். அதில் கண்டிப்பாக கேமராமேன்களும் இருப்பாங்க, இருக்கத்தான் செய்வார்கள். இதுல என்ன தவறு இருக்கு? ஒரு நடிகராக இருக்கும் உங்களை சுற்றியே 4 கேமராமேன் சுத்தும் போது அவர் ஒரு பிரதமர், அவரை சுற்றி எத்தனை கேமராமேன்கள்? ஆளுங்கட்சியை விட்டுடுங்க, எதிர்கட்சியான நீங்களே கேமராவை வச்சுக்கிட்டு தானே அவரை சுத்திக்கிட்டே இருக்கீங்க. அவரை எங்கடா போட்டோ எடுக்கலாம், அவரை எப்படிடா காமிக்கலாம்னு அதை நீங்களே செய்யும் போது ஆளுங்கட்சியானவர்கள் செய்ய மாட்டார்களா? அதை போய் ஒரு கேவலமான விமர்சனம். ஆனால் இந்த விமர்சனத்தை நான் வந்து இந்துக்களுக்கு எதிரான விமர்சனமாகத்தான் பார்க்கிறேன். ஏன்னா அவர் அங்க ஒன்றும் ஜாலிக்காக போகல, அங்க வந்து அவர் ஏதோ பொழுதுபோக்குக்காகவும் போகவில்லை, ஒரு தியானம் பண்ணுவதற்காக போனதை வந்து கேலி பண்ணுவது என்பது மிக மோசமான போக்கு. இதுதான் நாங்க வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி இது திமுக, இந்துக்களுக்கு எதிரான ஆட்கள் இந்த மாதிரி பிரகாஷ் ராயான் மாதிரியான ஆட்கள் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே தான். அப்ப இந்த இவர்கள் இந்துக்களுக்கு எதிரான பொதுவான ஆட்கள் எல்லாரும் அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்கன்னா அது இந்தி கூட்டணியா தான் இருக்க முடியும். ஆனா அந்த கூட்டணியும் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா எலெக்ஷன் நெருங்க, ரிசல்ட் நெருங்க நெருங்க அது சிதறிக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து மணல் மேடு மாதிரி ஆயிப்போச்சு, அது கீழே வந்து சரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மம்தா வெளியில போயிட்டாங்க, வெளியில இருந்து ஆதரவுன்னு சொல்லி அவங்க எப்பயோ வெளியே கிளம்பியாச்சு.
நீங்க என்னத்தான் ஒரிசா முதல்வர்கள் வந்து முட்டு கொடுத்தாலும் அவர் உள்ள வரவே மாட்டேன்றார் இந்திய கூட்டணிக்குள்ள. நீங்க பாண்டியனை தூக்கி எவ்வளவு தூரம் தூக்கி பிடிச்சாலும் சரி, வேணும்னா அவரோட சேர்ந்து நீங்க பிசினஸ் பண்ணலாமே தவிர கண்டிப்பாக அரசியல் செய்ய முடியாது, அவர் உள்ளே வரமாட்டேன்றார். இதற்கு நடுவுல வந்து இவங்க சொல்றதை வந்து அவங்க கேட்க போறதில்லை. திமுக சொல்வதை ஒன்றும் காங்கிரஸ் கேட்க போறதில்லை. ராகுல் வந்து அந்த மாதிரியான மனப்போக்கு கொண்டவரும் அல்ல. அவர் யார் பேச்சையும் கேட்க மாட்டாரு. இவர்கள் கேட்ட மாதிரியெல்லாம் அவர் வந்து அந்த மீட்டிங்கை தள்ளி வைக்க முடியாதுன்னு இப்போ டிஆர் பாலு அவர்கள் அதை தமிழ் இந்தி கூட்டணிக்காக போயிருக்கிறார். இவர்கள் என்ன பேசினாலும் சரி, 4ஆம் தேதிக்கு அப்புறம் ராகுல் இந்தியாவிலிருந்து பறந்து அவர் எங்கேயாவது ரெஸ்ட்டுக்கு போயிடுவார். அதற்கப்புறம் இங்கே இருக்கிற கூட்டணியெல்லாம் வாயை மூடிட்டு கப்ஸ்டிப்னு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. இதுதான் நடக்க போகிறது. இப்போ இவர் தியானம் பண்ணதுக்கு வந்து நீங்கள் கேமரா கொண்டு போனாருன்னு சொல்றீங்களே, ராகுல் போவார் அந்த இடத்துக்கும் நீங்கள் கேமராமேனை அனுப்பி அவர் என்னெல்லாம் செய்தாருன்னு அப்படியே ஒளிபரப்புனா நம்மளும் சந்தோஷமா பார்க்கலாம். பார்ப்போம் இவங்க செய்யறாங்களா என்னன்ட்டு. இதுல ராகுலின் பேச்சை வந்து நாம் எப்படி எடுத்துக்கொள்வதே என்பது தெரியல. இவங்க இந்திய கூட்டணி வந்த அடுத்த செகண்டே 8500 8000 ரூபாய்க்கு மேல வந்து ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்ல போடுவாங்க. யார் வீட்டு காசை எடுத்து இவங்க கொடுப்பாங்க? இப்பதான் நம்ம பொருளாதாரத்தில் முன்னேறி கொண்டிருக்கிறோம். ஒரு என்னது இந்த தடவையெல்லாம் நம்மளோட ஜிடிபி, நம்மளுடைய உள்நாட்டு வர்த்தகம் என்பது 8.2. யாருமே எந்த உலக நாடுகளும் சாதிக்காததை சாதித்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்துல வந்த காசு எல்லாத்தையும் தூக்கி கொடுக்கணுன்றாங்க இவங்க. அது போக இன்னொரு விஷயமும் இருக்கு. இவங்க மன்மோகன் சிங் நிதி மந்திரியா இருக்கும் போது கொண்டு போய் நம்மளோட தங்கத்தை எல்லாம் வந்து இங்கிலாந்துல ஒரு பேங்க்ல அடகு வச்சார். இப்ப அதை திருப்பி கொண்டு வந்திருக்காங்க ஆர்பிஐ. இப்படி நல்ல விஷயங்கள் நிறைய நடந்து கொண்டு இருக்கிறது. நாடு முன்னேற்ற பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது இவங்களை கொண்டு வந்து வச்சா விளங்கிடும். அது போக இவர் நம்மளோட திமுக கட்சிக்காரங்க எங்களுக்கு 6 மினிஸ்ட்ரி கண்டிப்பா வேணும். அதிலும் குறிப்பாக அவர்கள் வந்து கண் வைப்பது எல்லாமே வந்து நிதி அமைச்சகத்தை தான் கை வச்சுட்டு இருக்கிறாங்க, கண்ணை வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்களுக்காக கட்சி வேலை, கட்சியில் வந்து இவர்களுக்கு திட்டம் வகுத்து கொடுத்த பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாரு, இவங்க வரவே மாட்டாங்க, கண்டிப்பாக பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும் என்பதை அவர் உறுதியாக சொல்கிறார். இதுல உடனே பிரசாந்த் கிஷோர் வந்து பிஜேபியில சேர்ந்துட்டாருன்னா ஒரு கட்டுக்கதையா வந்து எல்லாரும் அவுத்து விட்டாங்க. உண்மையில் அவர் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து விட்டார். அதில் அவர் அந்த பாதையில் போய்கிட்டு இருக்காரே தவிர பிஜேபி கூட எல்லாம் அவர் செய்யல. ஆனா ஒரு பத்திரிகையாளராகவோ இல்லை இந்த நடுநிலையாளராகவோ இல்லை வந்து இந்த மாதிரி எலெக்ஷன்ஸ்ல வந்து அவர் உதவி நிறைய பேருக்கு அவருடைய நிறுவனம் ஒன்று இருக்கிறது. இந்த மாதிரி தேர்தல் நேரங்களில் தேர்தல் களப்பணிகளை செய்வார்கள். அப்படி பார்த்த வகையில அவர் வந்து பிஜேபி ஜெயிக்கும்னு சொல்லிட்டார். உடனே அவர் தண்ணியை குடிச்சிட்டாரு, அதை பேசிட்டாரு, இதை பேசிட்டாருன்னு அந்த ஒரு பக்கம் அவரை கிளப்பி விடுறாங்க. அவர் கடைசியில 4ஆம் தேதி யாரெல்லாம் தண்ணியை குடிக்கிறீங்கன்னு நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு அவர் பேசி முடிச்சிட்டார். இப்படியாக இந்திய கூட்டணி கலகலத்து போயிருக்கிறது. 4ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக தெரியும்.
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். அது வந்து சமீபத்தில் மத்திய பிரதேசத்தில் ஹைகோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வந்தது. அது என்ன சொல்லுதுன்னா, இந்த ஸ்பெஷல் ஆக்டில் கல்யாணம் பண்ணிக்கிற ஹிந்து முஸ்லீம் அப்படி இருந்தாங்கன்னா அதை முஸ்லீம் சட்டம் ஏற்காது. ஏன்னா இப்போ வந்து கல்யாணம் இதெல்லாம் பொறுத்தவரை பர்சனல் லா வந்து தனித்தனியாக இருக்குது. கிறிஸ்தவர்களுக்கு தனி, முஸ்லீமுக்கு தனி, ஹிந்துக்கு தனியாக இருக்கிறது. செக்யுலரிசம்னா என்னன்னே தெரியல. எல்லாருக்கும் ஒரு சட்டம் இருப்பது தானே செக்யுலரிசம். அதுல ஹிந்து சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நான் வந்து அரசு கொண்டு வந்த சட்டங்கள். ஆனால் மற்ற ரெண்டு மதத்துங்கள் பார்த்தா அவங்க மதத்தில் என்ன சட்டம் இருக்கோ அதை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். UCC வந்தால் தான் இது சரியாக வரும். எல்லாருக்கும் ஒரு சட்டமாக இருந்தால் மட்டுமே இந்த பிரச்சனை தீரும். ஏன்னா இதில் ஒரு பிரச்சனை என்ன இருக்குன்னா, ஸ்பெஷல் ஆக்ட் படி கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு ஹிந்து பெண் ஒரு முஸ்லீம் ஆணை கல்யாணம் பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்க மதம் மாறினால்தான் முஸ்லீம் சட்டப்படி கல்யாணம் பண்ண முடியும், அவங்களோட சட்டப்படி கல்யாணம் முடியும். அப்படி இல்லாமல் ஸ்பெஷல் ஆக்ட்ல கல்யாணம் பண்ணால் இவர்கள் எந்த உரிமையும் கோர முடியாது முஸ்லீம் சட்டப்படி. ஏன் இவர் மனைவியாக கூட அங்கீகரிக்கப்பட மாட்டார். அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு ஹிந்து வந்து ஹிந்துவாவே இருக்க முடியும்? இஸ்லாமியராக மாறித்தானே ஆகணும். இதவே நம்ம மாற்றி பார்த்தால் அப்படி கிடையாது. நீங்க வந்து இந்துவை கல்யாணம் பண்ணா நீங்க சட்டப்படி எல்லா வாரிசு உரிமையும் உங்களுக்கு இருக்கு. ஆனா இஸ்லாமிய சட்டப்படி நீங்க அவர்கள் இதுபடி மாறாவிட்டால், மதம் மாறாவிட்டால் உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அப்ப கண்டிப்பாக மதம் மாறியே ஆக வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலையை வந்து கோர்ட்டே கொண்டு வராங்க. ஏன் வந்து எத்தனையோ இதே வந்து அலகாபாத் நீதிமன்றத்தில் வேறு விதமா தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, சட்டப்படி செல்லும்ன்றாங்க. இப்படி கோர்ட் நீதிமன்றங்களே தனித்தனியா வேற வேற விதமா பேசும்போது மக்களாகிய நமக்கு குழப்பம்தான் மிஞ்சுகிறது. இதற்கெல்லாம் ஒரே பதில், ஒரே சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு UCC தான். யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்தால் ஒழிய இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடையாது. பல பேரின் குடும்பங்கள் இதனால் கஷ்டப்படத்தான் போகிறது. அப்புறம் இப்போ இஸ்ரேல் பிரச்சனை வந்து பெருசாக வந்துட்டு இருக்கு. ரஃபா என்னும் ஒரு நகரத்தை நோக்கி இஸ்ரேல் இராணுவம் வந்து போய் அங்கே குண்டெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. பெரிய சண்டையே போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஈரான் இதில் தலையிட்டு இஸ்ரேல் மேல் போர் தொடுத்தது. ஆனால் ஈரானில் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஈரானோட பிரசிடென்ட்டே வந்து அவரும் அவர் அந்த அரசில் இருந்தவர்கள் எல்லாரும் ஒரு ஹெலிகாப்டர்ல போகும்போது ஒரு ஃப்ளைட்ல போகும்போது இறந்து போயிட்டாங்க. அதனால அது அப்படியே அமைதியாயிடுச்சு. ஆனால் இப்போ என்ன நடக்குது, எப்படி வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு எதிர்ப்பு என்பது நடக்கும், திட்டமிட்ட ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு செய்தியை வந்து எப்படியெல்லாம் பரப்புவாங்க என்பதை இதில் பார்க்கலாம். எதுக்காக இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனம் மீது போர் தொடுக்கிறது? அமைதியா இருந்த இஸ்ரேலுக்கு குடும்ப ஒரு இஸ்ரேல் மேல திடீர்னு ஹமாஸ் வந்து பாலஸ்தீனத்தில் இருக்கும் ஒரு தீவிரவாத படைன்னு கூட சொல்லலாம். தீவிரவாதிகள், அவங்க எல்லாருமே தீவிரவாதிகள் தான். பாலஸ்தீன மக்கள் அதற்கு ஆதரவு கொடுக்கிறார்கள்.
அந்த ஹமாஸ் படைக்கு. ஆனா இந்த பாலஸ்தீனத்துக்கு வர்ற நிறைய விஷயங்கள், தண்ணியில இருந்து அவர்களுக்கு போற பெட்ரோல்ல இருந்து சாப்பாடு இருந்து எல்லாமே இஸ்ரேல்ல இருந்து தான் போகுது. இதை முதல்ல நம்ம மறந்துடக்கூடாது. எல்லாத்தையும் வாங்கிட்டு ஹமாஸுக்கு வந்து இவங்க வந்து அடைக்கலம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஹமாஸுக்கு வந்து கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாத ஒரு கொடூரமான ஒரு குரூரமான தீவிரவாத அமைப்பு அது. அவங்க என்ன பண்றாங்க, திடீர்னு ஒரு நாள் இஸ்ரேலுக்குள்ள இருக்கிற ஒரு நகரத்தில் நுழைந்து பார்க்கும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாத்தையும் வந்து கொன்னுடுறாங்க. வீடுகளை எல்லாம் தாக்கி இருக்கிறாங்க, குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பெண்கள் கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். அதை பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்க முடியும்? அதற்காகத்தான் இஸ்ரேலோட பிரசிடென்ட் நெத்தன்யாகு என்ன பண்றாரு, போர் தொடுக்கிறார் பாலஸ்தீனம் மேல். அதுக்கப்புறம் போர் தொடுத்த வழக்கம் போலதான் இது. முதல்ல தீவிரவாதிகள் முதல் அடியை கொடுப்பார்கள், அது எதற்கு பதிலடி கொடுத்த உடனே குய்யோ முய்யோன்னு கத்த ஆரம்பிப்பாங்களா, அது மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ஹமாஸ் மேல படையெடுத்தால் கண்டிப்பாக பாலஸ்தீனத்தின் மேலும் அவர்கள் வந்து குண்டு போடத்தான் வேணும். ஏன்னா அடைக்கலம் கொடுத்தவங்க அவங்க தானே, அவங்க அடிச்சு விரட்டவும் முடியாது. ஏன்னா அது வந்து முதலை வாயில சிக்கின மாதிரி ஆயிடுச்சு பாலஸ்தீனம். ஹமாஸின் கைப்பிடியில் இருப்பதால் அவர்களால் எதுவுமே செய்ய முடியாது. இன்னும் சொல்ல போனால் பாலஸ்தீன் முன்னாள் பிரதமராக இருந்த, முன்னாள் தலைவராக இருந்தவரின் மகன் இப்போது வந்து அதை சொல்லியே இருக்கிறார். பாலஸ்தீன மக்கள் திருந்த வேண்டும் என்று அவர் ஒரு பேட்டியில கூட சொல்லியிருக்கிறார். ஹமாஸை நம்பினால் நீங்கள் சுடுகாடாவீர்கள், அப்படி இந்த பாலஸ்தீனம் சுடுகாடு ஆகிவிடும், அவர்களை நம்பாதீர்கள்னு சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த பெய்டு மீடியான்னு சொல்லுவாங்க, இந்த காசுக்காக மாரடிக்கிற ஒரு கூட்டம்னு இருக்குல்ல, அது வந்து எல்லா வகையிலும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை விதைத்து கொண்டிருக்கிறது. அதில் யார் பங்கெடுத்திருக்காங்கன்னா நம்மளுடைய நடிகர் வழக்கம் போலதான். இங்க தமிழ்நாட்டில் ஒரு கூட்டம்னா பாலிவுட்ல ஒரு கூட்டம் இருக்கு. அந்த பாலிவுட் கூட்டம் பூரா காசு கொடுத்தா என்ன வேணாலும் பேசுவாங்க. கூலிக்கு மாரடிக்கும் கூட்டம்னு சொன்னா அது உண்மைதான் அந்த நடிகர்களுக்கெல்லாம். அது எல்லாரும் இப்போ என்னன்னா, நாங்கள் வந்து ரஃபாவை காப்பாற்றுறோம்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் எல்லா சமூக ஊடகங்களிலும் பதிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். இவங்களை எல்லாரும் என்ன பண்ணலாம்னா, பேசாமல் எல்லாத்தையும் மூட்டை கட்டி கொண்டு போய் பாலஸ்தீனத்தில் இறக்கிடலாம். நீங்கள் பாலஸ்தீனர்களை காப்பாற்றுங்க. சும்மா ட்விட்டரில் போட்டால் இல்லை சோசியல் மீடியாவில் போட்டால் பத்தாது, எல்லாரும் அங்கே போய் நின்று ஹமாஸோட வந்து கை கோர்த்து காப்பாற்றினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு முதல்ல நடிகைகளை கொண்டு போய் விடணும். ஏன்னா ஒரு 7 பெண்கள், 18லேருந்து 20 வயது பெண்கள் கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு அது அவங்களே மீடியாவில் வந்து வீடியோவாக ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு பையன்லாம் நம்மளுடைய குழந்தைகள் அவர்கள் வயிற்றில் வளர்வாங்கன்னு சொல்லிட்டு அந்த இதிலே பேசுகிறாங்க. இது எப்படி பொய்யாக இருக்க முடியும்? ஒரு பெண்ணை தெரு தெருவாக அரைகுறையாக வந்து போட்டு சித்திரவதைப்படுத்துறாங்க. நாம எல்லாம் அதை பார்த்தோம். அப்ப இந்த நடிகைகள்லாம் எங்க போனாங்க? யாராவது ஒருத்தர் குரல் கொடுத்திருப்பாங்களா? இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தானில் இந்து பெண்கள் வந்து கற்பழிக்கப்படுகிறார்கள், மதமாற்றப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த நடிகைகள்ல யாராவது ஒருத்தவங்க வந்து அதுக்காக வாயை திறந்து பேசியிருப்பாங்களா? அது என்ன இஸ்லாமியர்களுக்கு மட்டும் நீங்க சப்போர்ட்டா வரீங்க? அங்கதான் வந்து இதுல உண்மையான கதையே இருக்கு. ஏன்னா இந்த பாலஸ்தீன பிரச்சனையை வச்சு சில பேர் காசு பண்ணிட்டு இருக்கிறாங்க, பெரிய அளவுல வந்து ஒரு சம்பாத்தியம் நடந்துட்டு இருக்கு. அவர்கள் இந்த மாதிரி நடிகர் நடிகைகளுக்கு பணம் பட்டுவாடா செய்த உடனே இவங்க அந்த காசுக்காக எல்லாரும் அலற ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. இந்த கூட்டம் வந்து எப்படி நம்ம நாட்டுக்கு நல்லது செய்யும்? எப்படி இவங்க வந்து தேச அபிமானியாக இருக்க முடியும்? இஸ்ரேல் என்னும் நாட்டில் நடக்கும் கொடுமைகளை கண்டிக்க தெரியாத இவர்கள் ஒரு தீவிரவாத கும்பலுக்கு வந்து இன்னைக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பாலஸ்தீன மக்களை நீங்க சேவ் பண்றதா இருந்தா நீங்க போய் அங்க இருந்து வந்து காப்பாத்துங்க. இந்தியாவிலிருந்து நீங்கள் அங்கே கூக்குரலிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அந்த மாதிரி இந்தியாவில் இருக்க எல்லா பிரச்சனைக்கும் நீங்க வந்து குரல் கொடுத்தீங்களா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இதுதான் நம்முடைய என்னது இந்த திரையுலகம். இதே மாதிரி தமிழ் திரையுலகமும் இருக்கு. அதே தான் வந்து பாலிவுட் திரையுலகம். இந்த கோலிவுட்டில் இப்போ அந்த நசுக்கப்பட்டேன், ஒடுக்கப்பட்டேன், பிதுக்கப்பட்டேன் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அதில் ஒருத்தர் மாரி செல்வராஜ் அவர்கள் நிறைய 2-3 படங்கள்லாம் எடுத்தார். எல்லாத்துலேயும் கண்ணீரும் கம்பளையுமா நான் எங்களை அப்படி செஞ்சுட்டாங்க இப்படி செஞ்சுட்டாங்கன்னு ஒப்பாரி மட்டும்தான் வைப்பார். வேற எதுவுமே நல்லதே இந்த உலகத்துல நடக்காத மாதிரியும் தமிழ்நாட்டில். அது இன்னொரு விஷயம், இதுல முக்கியமான விஷயத்த நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. 60 ஆண்டு காலமா திராவிட கட்சிகள் தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து காங்கிரஸ் இருந்தாங்க, திராவிட கட்சிகள், பாஜகலாம் இங்க ஆட்சிக்கே வரல. அப்ப இந்த ஆட்சியில இருந்த கட்சிகள் எல்லாம் இருந்தாலும் கூட இவர்களெல்லாம் நசுக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள் தான். அப்ப என்ன சமூக நீதி அவங்க நிலைநாட்டுனாங்கன்னு கூட தெரியல. இந்த நேரத்துல அவர் ஒண்ணு சொல்றார், சினிமா உலகம், அதாவது தமிழ் திரையுலகம் புனிதம் இல்லாதது, அதுல எந்த புனிதமும் கிடையாது, நான் அதை மாற்ற வந்தேன் அப்படின்றாங்க. நீங்க எப்படிதான் மாத்துவீங்க? நீங்க வந்து இதை வந்து நடிகர்கள்லாம் புனிதர்களா? நடிகர்களே வந்து காசுக்கு மாரடிக்கும் கூட்டம் தான் நம்ம சொல்லியாச்சு. அவர்களை வைத்துக்கொண்டு இந்த திரையுலகத்தை புனிதமாக்குவது என்பது கூவத்தை சுத்தம் பண்றோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா நம்ம திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கதை தான் இது. அதுவும் சுத்தமாக போவதில்லை, திரையுலகமும் புனிதமாக போவதில்லை. நீங்க எடுக்கிற படத்திலேயாவது ஒரு கொஞ்சம் புனிதத்தை காமிங்க, நாங்க பார்த்து ரசிச்சு கொள்கிறோம். அது வரைக்கும் சினிமா உலகம் அதை செய்தால் மட்டும் போதும். நீங்க மற்றதெல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. மக்கள் அவர்களை பார்த்து கொள்வார்கள். நன்றி.